ஓணம் பண்டிகைக்காக காய்கறி நிறைய வாங்கிட்டு வரும்போது எப்பவுமே அது கூடவே புதினா கொத்தமல்லியும் நிறைய வாங்கிட்டு வருவோம். இந்த வாட்டி வந்து ஓணம் பண்டிகைக்கு மறுநாள் பிரியாணி எதுவுமே செய்யலை. அதனால் புதினா கொத்தமல்லி நிறைய வீட்டில் இருந்தது. ஓணம் பண்டிகை முடிஞ்சிட்டும் எனக்கு ஒரு வாரமாகவே உடம்பு சரியில்லைன்றதால நானும் கிச்சன் ரூமுக்கு போகல. மாமியாருக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸ்லாம் வந்து அதிகமாக பண்ண தெரியாது. இன்றைக்கி மதியானத்துக்கும் முட்டை பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி காலையிலேயே முட்டைலாம் வந்து வேக வச்சுருந்தேன். ஆனால் ஸோ வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியாது அப்படின்றதுக்காகவும் ஸோ ரெண்டு வேளை சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சல் அடித்த மாதிரி ஆகிடும். அதனால் ஈவினிங் போல் சுட சுட எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் ஈவினிங் போல் முட்டை பிரியாணி ரெடி பண்ணியிருந்தேன். முட்டை பிரியாணி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் போன வாரம் மிலாடி நபிக்கு குழந்தைங்களாம் காலையில் டான்ஸ் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முஸ்லீம் மசூதி ஒன்று இருக்குது. அங்கே வந்து நைட் டைமில் ஸ்டேஜ் மேலே டான்ஸ் ஆடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்காக சும்மா தான் நானும் எங்கள் மாமியாரும் போயிருந்தோம். ரொம்ப பனியாக இருந்ததால் இரும்பல் அதிகமாகிடும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டு முடித்தோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.